இது Lanka Tamil News இன் முக்கிய செய்திகள். தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளம் ஒன்றிலிருந்து நேற்று இளைஞன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. குளத்தில் தாமரை பூ பறித்த போது அவர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த இளைஞனின் மரண செய்தியை அறிந்த பதினெட்டு வயதான காதலி இன்று அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். வரணி பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதான யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சுட்டிபுரத்திற்கு அருகிலுள்ள குளம் ஒன்றில் இளைஞனின் சடலம் மிதப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.